ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு நாங்கள் வந்து ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நாங்கள் அதாவது புட்டு தான் பார்க்க போகிறோம். உளுத்தம்மா புட்டு குழந்தைகளுக்கு மிகவும் சுவையான, அதே நேரம் வந்து உடலுக்கு ஆரோக்கியமான சாப்பாடாகத்தான் இருக்க போது. குழந்தைகள் மட்டுமில்லை, எல்லோருக்குமே இது உடலுக்கு ஆரோக்கியமாகத்தான் இருக்க போகுது. பாருங்கள், இப்போ பாருங்க, நான் கோதுமைமா எடுத்திருக்கிறேன். இது வந்து ரெண்டு கப்பு கோதுமைமா எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த அளவீடு எடுக்கிறீங்களோ நீங்கள் அதன்படி எடுங்கள். அதாவது உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய குடும்ப அங்கத்தவர்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய அளவீடுகளை எடுங்கள். இதில் பாருங்க, நான் ரெண்டு கப் எடுத்திருக்கிறேன். எடுத்துட்டு அடுத்ததாக நான் அரிசி மா எடுக்க போகிறேன். அடுத்ததாக அரிசி மா எடுத்திருக்கிறேன், நாலு கரண்டி எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக உளுத்தம்மா எடுத்திருக்கிறேன். இது மூன்றரை கரண்டி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு தேவையாண்டா உளுத்தம்மா கொஞ்சம் கூடுதலாக போடுங்கள். சில பிள்ளைகளுக்கு வந்து அதாவது உளுத்தம்மா வாசனை பிடிக்காதன்றபடியாக நான் மூன்றரை கப் எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த கரண்டியால் அரிசி மாவும் இந்த கரண்டியால் நாலு க நாலு கரண்டி எடுத்திருக்கிறேன். இனி நான் வந்து தேவையான அளவு உப்பு இதையும் போட்டு நாங்கள் நார்மலாக நாங்கள் புட்டு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். ஆனால் இதில் உளுத்தம்மா போடுறபடியாக எங்களுக்கு அதாவது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் இப்போ சாப்பாட்டோட நாங்கள் சேர்த்து கொண்டு வரும்போது உளுத்தம்மா எல்லாம் சேர்த்து கொண்டு வரும்போது அவ்வளோத்துக்கு அவ்வளோ தைரியமாக இருக்கும். எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் ஒரு தேவையான ஒரு போஷாக்காக இருக்கின்றது. ஏனென்றால் முந்தைய காலத்தை நீங்கள் எடுத்து பார்ப்பீங்க என்றால் எங்கண்டா அம்மம்மாவாக்கள் எங்கண்டா பாட்டிமாரண்டான எல்லாருமே இந்த உளுந்து சாப்பாடுகள் நிறைய சாப்பிட்டு இருப்பின. ஆனால் நாங்கள் இப்போ இப்போத்தைய ஜெனரேஷன் எல்லாருமே அதாவது பெருசாக நாங்கள் சத்தான சாப்பாடுகளை நாங்கள் தேடி பார்க்குறது நாங்கள் குறைஞ்சு கொண்டு வருகிறது. அந்த வகையில் நான் அதாவது புட்டை விற்க இப்படித்தான் நான் செய்கிறேன். நான் அதாவது கொஞ்சம் உளுத்தமாக நான் சேர்ப்பேன். சேர்த்து தான் அதாவது அரிசி மாவோட அரிசி மா நாங்கள் நார்மலாக எல்லாருமே சேர்ப்போம். அதே நேரம் வந்து இதில் நான் எக்ஸ்ட்ராவாக உளுத்தமாவும் சேர்க்கிறேன். உளுத்தமா வந்து எலும்புகளுக்கு அவ்வளோத்துக்கு அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். அதே நேரம் வந்து பெண்களுக்கு மாதவிட காலத்தில் எல்லாம் உளுந்து சாப்பாடுகள் எல்லாம் சேர்ப்பினோம். அது மட்டும் இல்லை, அதே நேரம் வந்து அதாவது பெண்களுக்கு இந்த நேரி கொதி வலியெல்லாம் கூட எல்லாமே எங்களுக்கு சுகமாகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் மாதவிடா காலத்தில் உண்மையில் இந்த உளுந்து சாப்பாடுகள் சாப்பிடுவீங்கன்னா அவ்வளோத்துக்கு அவ்வளவு உங்களுடைய உடலுக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த அதாவது கோதுமைமா உளுத்தம்மா அதே நேரம் வந்து அரிசிமா உப்பு இவ்வளோத்தையும் நான் நன்றாக நான் கலந்துட்டு இப்போ நான் வந்து சுடு தண்ணி நல்ல பொங்கு சுடு தண்ணியை விட்டு நன்றாக நான் கலக்கிறேன். நார்மலாக நாங்கள் புட்டை வைக்கிற அதே மெத்தடு தான். ஆனால் இதில் இன்னொரு ஸ்டெப்பும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் வந்து அதாவது தையல் நான் தையல் தொழில் செய்கிறேன். நான் அப்படி இருக்க எனக்கு உதவிக்கு ஆக்கள் இல்லை. அப்படி இருக்க நான் குயிக்காக நான் சமைக்கணுன்றதுக்காண்டி நான் ஒரு மெத்தடு பாவிக்கிறேன். நான் அதைத்தான் நான் இதில் இந்த புட்டை விற்கிற மெத்தடில் நான் காட்ட போகிறேன். எப்படி குயிக்காக, அதாவது அஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் புட்டு குத்தி எடுத்துடலாம். அதாவது நான் குத்த போகிறதில்ல, அந்த புட்டு குத்துற அந்த பேணியால் நான் குத்த போகிறதில்ல. அதுக்கு பதிலாக இன்னொரு மெத்தடு தான் பார்க்க போ காட்ட போகிறேன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் அதாவது முதல் போட்ட அந்த பேசினுக்கு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் கூடுதலான மாவாக வந்ததில் அதாவது குலைக்கெல்லாம் போச்சுது. இப்போ நான் இந்த பேசினுக்கு போட்டுட்டு நன்றாக நான் சுடுதண்ணி எல்லாம் விட்டு வடிவாக நான் மிக்ஸ் பண்ணுறேன். அதாவது நாங்கள் போட்ட உப்பு அதே நேரம் வந்து அந்த மாவோட கலக்க வேணுமென்றதுக்காண்டி நான் வடிவாக குழைக்கிறேன். குழைச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் கையாலையும் லைட்டாக நாங்கள் பிணைஞ்சு இப்படி தாண்டி போட்டோம். அதுக்கு பிறகு நான் இப்படி தான் செய்கிறது. கொஞ்சம் அந்த எல்லா மாவும் கலக்க வேணும். அதாவது நாங்கள் போட்ட மாவு அதே நேரம் உப்பு எல்லா இடமுமே நல்லா க அதாவது கலந்து ஈவனாக வர வேணும். அதுக்காண்டி நான் இப்படியே அதாவது எல்லாம் புடி அந்த புடி மாதிரி கொஞ்சம் முறுகி பிடிப்பேன். பிடிச்ச எல்லா மாவும் சேர்ற மாதிரி நான் பிடிப்பேன். பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதில் இதில் இருந்து நான் கொஞ்சம் கூடுதலான மாவாக எடுக்கிறது. எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் அந்த உருட்டி உருட்டி வச்சுட்டு அதுலேருந்து ஒரு உருண்டையை நான் எடுத்து அடுத்த நாளைக்கு வைப்பேன். இது ரெண்டு நாளைக்கு தான் நான் இந்த மாவை வச்சு எடுக்கிறது. ஏனென்றால் எனக்கு அதாவது நான் தையல் தொழில் செய்கிறதால எனக்கு நேரம் பத்தாது. அப்போ அதனால் நான் இப்படித்தான் கொஞ்சமாக நான் எடுத்து அதாவது நான் மா குலைக்க கூடுதலாக எடுப்பேன். எடுத்துட்டு அதில் ஒரு பங்குவை நான் எடுத்து வைப்பேன் நான் அடுத்த நாள் நான் சமைக்கிறதுக்காண்டி. இப்போ பாருங்கோ, இந்த மாவையெல்லாம் நான் உதிர்த்த வேணும். இப்படி நான் உதிர்த்த வேணும். நாங்கள் இதில் குலைக்க நாங்கள் சரியான நாங்கள் கவனிக்கணும். ஏனென்றால் தண்ணி இதில் கூடி சென்றால் நாங்கள் அந்த அதாவது அடுத்த நாளைக்கு நாங்கள் வச்செடுக்க கொஞ்சம் களித்தன்மையாக வரும். அது மட்டுமில்லை, இது நான் இப்போ நாளைக்கு வச்செடுக்க போகிறேன். இப்போ நாங்கள் வந்து இந்த மாவை வடிவாக உதிர்த்தி எடுக்கணும். உதிர்த்தி எடுத்துட்டு நான் வந்து இதை வந்து கிரைண்டர் கப்புக்குள்ளே தான் நான் போட்டு எடுக்க போகிறேன். பாருங்கள் பார்க்கலாம் நான் என்ன மாதிரி போட்டு எடுக்க போகிறேன்னு. நிறைய பேர் நான் உண்மையில் நிறைய பேர் கேட்குறது அது என்னண்டு நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் புட்டை வைப்பீங்க. உண்மையில் ஆச்சரியமாக கேட்பினும் அவர்களுக்கு உரிய வீடியோவாகத்தான் நான் இதை பதிவேற்றம் செய்கிறேன். இப்போ பாருங்கோ, இந்த மாவை வந்து நல்ல களித்தன்மையாக நீங்கள் எடுக்கக்கூடாது. அதே நேரம் வந்து சொறு சொருத்த தன்மையாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கு நடுவில் இருக்கணும். இப்போ பாருங்க, இந்த பதம் கணக்கான பதம். இனி நான் வந்து கிரைண்டர் கப்புக்கு போட்டு அடிக்க போகிறேன். இந்த மா நல்லா களியாகிச்சதோ உங்களால் இந்த கிரைண்டர் கப்புக்கு சுற்றி எடுக்க இயலாது. என்னடா இன்னும் களியாகிடும். இப்போ வந்து கணக்கான பதமாக இருக்குது. இப்போ பாருங்க, நாங்கள் இனி இதை மூடி போட்டு நாங்கள் இனி வந்து அதாவது கிரைண்டரில் நாங்கள் வச்சு அடிக்க நான் கிரைண்டர் கப்புக்கு எல்லாம் போட்டுட்டு நான் அடிக்கிறேன்.
இப்போ
அடிக்க இப்படி தான் பெறப்போகுது. அதாவது நாங்கள் மூன்று தரம் நாங்கள் அந்த மெது மெதுவாக நாங்கள் திருப்பி எடுக்கணும். அதாவது இப்போ பாருங்க, நான் அடுத்த தரம் நான் உங்களுக்கு காட்டுவேன். மிகவும் ஒரு ஈஸியான மெத்தடு தான். அதாவது இந்த மா அந்த கப்புக்குள்ளே வந்து நாங்கள் ஃபுல்லாக போடக்கூடாது. இப்போ முக்கால்வாசிக்கு நாங்கள் போட்டுட்டு அதாவது டிக் டிக் டிக்கண்டு அந்த மூன்று தரம் தான் இந்த டிக் டிக்கண்டு வரும். நாங்கள் நல்லா விட்டோம்டா அந்த அதாவது நல்ல மாவாக போயிடும். அதே நேரம் வந்து சில நேரம் அதாவது தண்ணி கூடனா களியாயிரும். இப்போ பாருங்க, இந்த மூன்று தரம் நாங்கள் திருப்பி திருப்பி எடுக்கணும். அப்படித்தான் கன நேரம் நீங்கள் விட தேவையில்லை. அதாவது அந்த டிக்கன்னு போட்டுட்டு நீங்கள் உடனே திருப்பிட வேணும். நீங்கள் கன நேரம் விட்டீங்கன்னா அந்த மாவு வந்து களியாகிடும். அதனால் கவனிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ பாருங்கள், நான் காட்ட போகிறேன். இப்படித்தான் வரப்போகுது. அதாவது நாங்கள் மாவை போட்டுட்டு முக்கால்வாசி ப முக்கால்வாசி கப்புக்கு நாங்கள் மாவை போட்டுட்டு நாங்கள் மெதுவாக நாங்கள் அதை சுற்றி இருக்கோம். பாருங்க, டிக் டிக்கண்டு அந்த மூன்று தடவை நாங்கள் சுற்றி இருக்கணும். அவ்வளவுதான். மிகவும் நல்ல மென்மையான நல்ல சின்ன குட்டி குட்டியாக இருக்கும் இந்த மாவு வந்து. அதே நேரம் வந்து நீங்கள் கொஞ்சம் அதாவது பெருசாக நீங்கள் அதாவது இந்த சின்ன குருணி குருணி புட்டாக வேண்டாம், எங்களுக்கு கொஞ்சம் பெருசாக கட்டியாகத்தான் வேணும்னா நீங்கள் ரெண்டு தடவை நீங்கள் இப்படி சுற்றுங்கள். சுற்றினீங்கன்னா மிகவும் இலகுவான முறையில் உங்களுக்கு அதாவது புட்டு நாங்கள் குத்தி நாங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. நார்மலாக இந்த புட்டு குத்துறது எல்லாருக்கும் பெரிய ஒரு பஞ்சியாக இருக்கும். காரணம் வந்து நிறைய டைம் எடுக்குமான்னு சொல்லி இந்த புட்டை வைக்கிறது. ஆனால் அதே நேரம் வந்து எனக்கு உண்மையில் ஒரு அஞ்சு நிமிஷம் காணும் இதை கிரைண்டர் கப்புக்கு இப்படி போட்டு எடுக்கவே. நீங்கள் மாவை பதமாக நீங்கள் குழைச்சிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் குயிக்காக இந்த வேலை முடிச்சிடலாம். இனி பாருங்க, நான் இப்படி லைட்டாக நான் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக நான் தேங்காய் பூ போட வேணும். இப்போ பாருங்க, இந்த இந்த புட்டு மாவெல்லாம் நல்ல சொப்டாக இருக்கும். உண்மையில் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த புட்டு வந்து ரெண்டு நாளைக்கு எடுக்கலாம். நல்ல மென்மையாக இருக்கும். அதாவது சூடு காட்டவும் தேவையில்லை, நல்ல மென்மையாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செய்து போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கோ, இந்த புட்டு ரெடி ஆகிட்டது. நாங்கள் இனி வந்து அதாவது தேங்காய் பூ தான் போட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நல்ல மென்மையான புட்டு ரெடி. நாங்கள் இனி வந்து தேங்காய் பூ போட போகிறோம். தேங்காய் பூ வந்து நான் இது பாதி தேங்காய் நான் திருவி எடுத்திருக்கிறேன். இந்த பாதி தேங்காயும் வந்து நாங்கள் வடிவாக போட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணி போட்டு தான் நாங்கள் அடுத்ததாக நாங்கள் இதை அவிக்க வேணும். நார்மலாக நீங்கள் இனி என்ன மாதிரி நீங்கள் புட்டு வைப்பீங்களோ அதே மெத்தடு தான் இதில் நாங்கள் இந்த தேங்காய் பூ போட்டு வடிவாக நாங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்க பாருங்க, நல்ல வடிவாக எல்லாம் சேர்ந்து வருகிறது. நீங்கள் அதாவது இது நல்ல குருணியாக இருக்குன்னு சொன்னால் இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணும் பொழுது கொஞ்சம் அதாவது லைட்டான அந்த கட்டித்தன்மையாக வரும். நார்மலாக நீங்கள் அதாவது பெரிய கட்டியாக இருந்தால் லைட்டாக நீங்கள் அதை அதை வடிவாக நாங்கள் உருட்டி கொஞ்சம் அந்த உருட்டி உருட்டி விட்டோம்னா நல்ல கணக்காக வந்துடும். இப்போ வாங்க நல்ல கணக்காக தான் இருக்குது. எங்களுக்கு இந்த மெ இந்த அளவு எங்களுக்கு காணும். எங்களோட குழந்தைகள் எல்லாம் வடிவாக சாப்பிடுவார்கள். நான் வந்து இந்த இட்டலி சட்டி தட்டுக்கு தான் நான் வந்து புட்டை வைக்கிறேன்னா பாருங்கள் பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த இட்டலி சட்டி மூடிக்கெல்லாம் நான் வந்து புட்டு மாலி வைக்க போகிறேன். அதாவது இட்டலி சட்டிலாம் நான் புட்டை வைக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நாங்கள் இந்த இட்டலி அதாவது தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு நாங்கள் இந்த ச அதாவது இட்டலி சட்டி பானைக்குள்ளே தான் நான் வைக்க போகிறேன். நார்மலாக நாங்கள் நீத்துப்பட்டியிலையும் வைக்கலாம், இதுலையும் வைக்கலாம். நான் இட்டலி சட்டிக்குள்ளே தான் நான் வைக்கிறது. இப்போ வந்து இதை ரெண்டாக பிரித்து போட்டு இதில் அரைவாசியை நான் முதல்ல எடுத்து வைக்க போகிறேன். அதாவது அவிய வைக்க போகிறேன். அதுக்கு அடுத்ததாக தான் அடுத்தது அடுத்ததாக நான் வைப்பேன். ஏனென்றால் ஒரேடியாக நாங்கள் வச்சோம்னா எங்களுக்கு அவியாது. நான் இப்போ வந்து ஒரு பகுதியை தான் வைக்கிறேன், ஒரு பகுதியை வைக்கிறேன். அதே நேரம் வந்து அந்த தட்டையில் நாங்கள் எண்ணெய் லைட்டாக நாங்கள் பூசிட்டோம்னா எங்களுக்கு சுலபமாக வரும் நாங்கள் எடுக்கும்போது. இப்போ நாங்கள் வந்து இனி அதாவது இந்த மூடி வச்சு வடிவாக மூடி விடணும். ஒரு பத்து நிமிஷம் இல்லாட்டி பதினஞ்சு நிமிஷத்தில் எங்களுக்கு புட்டு ரெடி ஆகிடும். அதே நேரம் வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். கொதிச்சா தான் குயிக்காக புட்டு அவிஞ்சு வரும். இப்போ பாருங்க, நாங்கள் அதாவது இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் அதாவது குயிக்காக அவிஞ்சிடும். இப்போ நான் ஒரு நிமிஷம் மூடி வைக்கிறேன். மூடிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் எடுக்க வேண்டிய மிகவும் வாசனையான மிகவும் டேஸ்டியான புட்டு ரெடி. இன்றைக்கு எங்கிட்ட விட்ட ஒரு கெஸ்ட்டு வந்திருக்கிறா. அவ தான் இந்த புட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறா. வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அடுத்த மாவையும் நான் எடுத்து வச்சுட்டு நாங்கள் இனி வந்து சர்வ் பண்ண போகலாம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் மென்மையான புட்டு ரெடி. வாருங்கள், அவங்கள கேட்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி வாருங்கள். இப்போ என்னுடைய வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு தான் சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறா எப்படி இந்த புட்டு இருக்குன்னு சொல்லி. வாருங்கள் பார்க்கலாம்.
சொல்லப்போனால் மிகவும் அருமையாக இருக்கிறது இந்த புட்டு. மிகவும் மென்மையாகவும் இருக்கு, குழந்தைகளுக்கு ஏற்ற போல இருக்கு. நீங்களும் இதை உளுத்தமா புட்டு மிகவும் மென்மையாக இருக்கு, சிறுவர்களுக்கு ஏற்ற போல்.
உளுத்தம்.
இதை நீங்க வீட்டை எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
Thank you.
Thank.